நம்ம விவி செல்லக்குட்டி இன்னைக்கு காலையிலேருந்து பொம்மையோட விளையாடிட்டு இருக்காரு. இங்கே பாருங்களேன். தம்பி, என்ன பண்ணுறீங்க? பொம்மையா? சரி, எத்தனை பொம்மை இருக்கு உங்ககிட்ட? டேய், எரியக்கூடாதுடா பொம்மைய. டூ. ஏய், பொம்மை எடு, பொம்மை எடு, பொம்மை எடு. அப்பாவுக்கு பொம்மை எடுத்துதா. ம், சரி, வார வார. ஒன்று, வா, அடுத்து ரெண்டு. சரி, இந்த ரெண்டு பொம்மை உனக்கு யார் வாங்கி தந்தா? இந்த ரெண்டு பொம்மை உனக்கு யார் வாங்கி தந்தா? ஏ, உதைக்கிற. ஏ, பொம்மையை அடிக்காத, பொம்மைக்கு வலிக்கும். பொம்மையை அடிச்ச பொம்மைக்கு வலிக்குது. டேய், அதுக்கு பொம்மைக்கு வலிக்கும்டா, எதுக்குடா அடிக்கிற? ஆ, இது யார் வாங்கி தந்தா இந்த பொம்மை உனக்கு? இந்த பொம்மை உனக்கு யார் வாங்கி தந்தா? ம் ம் சரி, பொம்மைக்கு ஒரு முத்தம் கொடு. டாய், கல்லை தொட அடிக்கக்கூடாது, கல்லால் அடிக்கக்கூடாது, அது தப்பு. சரி, பொம்மைக்கு ஒரு முத்தம் கொடு. சரி, பொம்மைக்கு ஒரு முத்தம் கொடு. ஏய், பொம்மையை வச்சு விளையாட தானே கொண்டு வந்த மேலே. பொம்மையை தூக்கி தூக்கி வீசிட்டு இருக்க. நீ வர வர சரியே இல்லை. எதை எடுத்தாலும் அடிக்கிறது, உதைக்கிறது, எடுத்து எறிகிறது. ஏதாவது நல்ல பிள்ளைத்தனமா ஒன்னாச்சும் பண்ணுறியா விவி? 2, 8. ம், சரி, இவன் இப்படியே தான் விளையாடிட்டு இருப்பான். என்ன விளையாடுறான்னு நமக்கு மட்டும் புரியாது. சரி, டாட்டா காமி, டாட்டா பாய் காமி, பாய். ஏ ஏ, அண்ணா விழுந்துருச்சு. என்னடா நீ? சரி, போட்டு போட்டு போட்டு. அடிபடிச்சா? ஆ, சரி, போட்டு. ம், போட்டு மண்ண போட்டு. சரி, டாட்டா காமி. சரி, சரி, டாட்டா காமி, டாட்டா. ஹே ஹே, முத்தம் கொடு. சரி, நம்ம இப்போ கிளம்புவோம், சரியா? பாய் பாய்.